அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் மூன்றாம் தேதி, அதாவது பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, செய்ய வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதோட இந்த நாள்ல ஏதாவது சிறப்பான வழிபாடு இருக்கா, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி எப்பவும் போலதாங்க உங்ககிட்ட ஒரு ரிக்வஸ்ட் தான். உங்களுக்காக நாங்க வேண்டிக்கணும், உங்களுடைய கஷ்டங்கள்ல நாங்க பங்கு கொள்ளணும் அப்படின்னு நினைச்சா, தெய்வத்துக்கிட்ட நாங்க உங்களுக்காக வேண்டிக்கணும்னு நினைக்கக்கூடிய பட்சத்துல ஆன்மீகத்தின் மீது, ஆண்டவனின் மீது, எங்கள் மீது நம்பிக்கை இருந்தா உங்களுடைய பேரு, உங்களுடைய ராசி, நட்சத்திரம் மற்றும் உங்களுடைய ஊர், அதோட உங்களுடைய குலதெய்வம், இது எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இது எதுக்காக அப்படின்னா, நம்ம இங்க அனுதினமும் செய்யக்கூடிய பூஜையில உங்களுடைய ராசி, நட்சத்திரம், உங்களுடைய பேர், ஊர் மற்றும் உங்களுடைய குலதெய்வத்துக்கும் சேர்த்து வழிபாடு வைத்து உங்களுக்காகவும் உங்களை சார்ந்தவர்களுக்காகவும் வேண்டுதல் வைக்கப்படும். சரிங்களா? நல்லதே நடக்கட்டும். நாளும் பொழுதும் நல்லதாக தொடங்கி நல்லதாகவே முடியட்டும். இதோட இந்த நாள் செவ்வாய்க்கிழமை. பொதுவாகவே நவகிரகங்கள்ல ரொம்ப வலிமையான கிரகம் அப்படின்னாக்கா செவ்வாய் பகவானை சொல்லுவோம். அதாவது சனி பகவானாவது பரவாயில்லைங்கன்னா நீங்க செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி பலன் தரக்கூடியவர். ஆனா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் இவர் உங்களுக்கு வலுவா இருந்தா பெஸ்ட், வீக்கா இருந்துட்டா நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். நிறைய கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, எல்லாத்துலயுமே தடை வருது, வம்பு வழக்கு வர்றது, இந்த விபத்து நடக்கிறது, தீ விபத்து நடக்கிறது, இந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது ஒரு கஷ்டகாலம் வந்துகிட்டே இருக்கும். ஒண்ணு மாத்தி ஒண்ணு, ஒண்ணு மாத்தி ஒண்ணுன்னு பிரச்சனை வரக்கூடிய பட்சத்துல இப்ப நமக்கு ஒரு தெளிவு வந்துரும். ஓ, ஏதோ சம்திங் பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டு இருக்கு, நம்மளோட ஜாதகத்தை கொண்டு போய் நம்ம வந்து பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் போவாங்க. ஒரு சிலருக்கு அதுக்கான வாய்ப்பு அமையாது. சோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல ஒவ்வொரு நாளும் பொழுதும் ஒவ்வொரு தெய்வத்தை வந்து நீங்க வழிபாடு வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது நமக்கே தெரியாம கிரக அமைப்புகள், கிரக சேர்க்கைகள், இல்ல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது தோஷங்கள் இருந்தா கூட அதுல இருந்து நம்மள தற்காத்துக்க முடியும். அந்த வகையில செவ்வாய் பகவானுடைய பலம் உங்களுடைய ஜாதகத்துல ரொம்ப வந்துட்டு, அதாவது வீழ்ச்சியா இருந்தா, அதாவது வீக்கா இருந்துச்சுன்னா அவரை பலப்படுத்தக்கூடிய பட்சத்துல நமக்கு ஒரு நல்ல மாற்றம் வரும், வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் வரும்னு சொல்லும். இதோட இந்த நாள்ல ஏகாதசி இருக்கு. சோ செவ்வாய் பகவான் வழிபாடு செய்யலாம். செவ்வாய் பகவானுக்கு உரிய தெய்வமான முருகப்பெருமான இன்னைக்கு வழிபாடு செய்யறது சிறப்பு. இதோட ஏகாதசி இருக்கிறதுனால அந்த பெருமாளை வழிபாடு செய்வதனால இன்னைக்கு உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இப்ப பெரும்பாலும் இந்த கலியுகத்துல எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னங்க? நோய் நொடியை தாண்டி பண பிரச்சனை தான். பணத்தாலதான் வந்து நோய் நொடியே வருது இல்லையா?
ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல பொருளாதார ரீதியா நம்ம கொஞ்சம் ஸ்டேபிளா நிக்கிறோம், இல்லை நம்முடைய பணமே வந்து வெளியில மாட்டிக்கிட்டு இருக்கு, அதுல ஏதாவது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்லது நடக்கணும், இல்ல வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழி அமையல, ஒரு நல்ல வேலை அமையலன்னு நினைக்கிறீங்களா? இந்த ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஏகாதசி நாட்கள்ல விரதம் இருக்க உங்களுக்கு இதுல மாற்றத்தை நீங்க பார்க்க முடியும். சரிங்க, இது ஒரு புறம் இருக்க. இந்த நாள்ல முருகப்பெருமான் நீங்க எப்படி வழிபாடு செய்யணும், ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும் தெளிவா தெரிஞ்சுப்போமா? இப்போ அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இவருடைய அருள் இருந்துட்டா போதும், வாழ்க்கையில ஏற்றமும் நல்ல நல்ல மாற்றத்தையும் நீங்க பார்க்க முடியும். கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். இது மட்டும் இல்லைங்க, பகைவர்களை எதிர்க்கூடிய சக்தி, வீரம், உங்களுடைய உடன்பிறப்புகிட்ட ஒரு இணக்கம், வீடு, நிலம், இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னா செவ்வாய் பகவான் மனசை வைக்கணும். அதிகார பதவி உங்களுக்கு கிடைக்கணும்னாலையும் இவருடைய அனுகிரகம் தேவை. ஸோ செவ்வாய்க்கிழமைகள்ல அங்காரகனா வழிபாடு செய்யுங்க, அல்லது செவ்வாய் பகவானுக்கு உரிய தெய்வமான முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப அவசியமானது. செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செய்யறது, அதாவது வாயுள்ள புள்ள பொழைச்சிக்கோன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த செவ்வாய்க்கிழமையில யாரெல்லாம் வந்து முருகப்பெருமான்கிட்ட வேண்டுதலை வைக்கிறீங்களோ கண்டிப்பா நீங்க பொழைச்சிக்கிறது உறுதி, நல்லா இருக்கிறதுமே உறுதி. இதோட உங்களால எப்பெல்லாம் முடியுமோ வைத்தீஸ்வரன் கோயில்ல போயிட்டு அங்காரகனா வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்ணார தரிசித்து மனதார வேண்டிட்டு வாங்க. வாழ்க்கையில நல்ல ஏற்றங்களையும் நல்ல நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நினைச்சதை நிறைவேற்றி கொடுப்பார். செவ்வாய் பகவானும் பலம் பெற்று வாழ்க்கையை செம்மையாக மாத்தி கொடுப்பார். நல்லதே நடக்கட்டும், வாழ்த்துக்கள். அதே போல இன்னைக்கு துளசி மாலையோட பெருமாளை போய் ஒரு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அங்க கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தத்தை வந்துட்டு வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. அங்க கொடுக்கக்கூடிய துளசி ஒரு கைப்பிடி அளவாவது மாலை கொடுத்தா சிறப்பு, ஓகேங்களா? அது கொண்டு வந்து பார்த்திருக்கா வாசப்படல மாட்டுறது, அங்க மாட்டுறது எல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. கொண்டு வந்து பூஜை அறையில சமத்தா வச்சிருங்க. அதுல இருந்து ஒரு கைப்பிடி அளவு துளசி இலைகளை எடுத்து உங்களுடைய பொருளாதாரம் புழங்கக்கூடிய இடம், காசு பணம் வைக்கக்கூடிய இடம், நகை நட்டு வைக்கக்கூடிய இடங்கள்ல துளசி அந்த ஒரு கைப்பிடி துளசி எடுத்தீங்க இல்லையா, அதை வந்து வச்சிருங்க. ஏன் அப்படின்னா துளசி அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய இடம். இதோட பெருமாள் எப்படின்னா அவர் என்ன தன் நெஞ்சுக்குள்ளேயே வச்சிருக்காரு மகாலட்சுமி தாயார். ஸோ அதனாலதான் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செல்வம் கொளிக்கக்கூடிய திருமகளை தன்னுடைய துணையா வச்சிருக்கிறதுனால தான் பணக்கார கடவுளாகவும் அவர் இருக்கார். ஸோ சொல்லுவாங்க இல்லையா, திருப்பதிக்கு போயிட்டாப்பா திருப்பம் வரும்னு சொல்லுவாங்க. ஆனா சிம்மராசிகளுக்கு அப்படிலாம் வந்து போனாக்கா பிரச்சனை வரும், சண்டை வரும், சச்சரவு வரும்னு சொல்லுவாங்க. சரி, அப்படி உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா நீங்க வீட்டுல வந்து வழிபாடு செய்யலாம் இல்லையா? பெருமாள் கோயிலுக்கு போறது வந்து புண்ணியம் தானே, புரியுதுங்களா? ஸோ அந்த நாள்ல முருகப்பெருமானையும் அவருடைய மாமனான பெருமாளையும் வழிபாடு செய்யறது சிம்மத்திற்கு சிறப்பை சேர்க்கும். புரிஞ்சுதுங்களா? சரி, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி மனசுல உற்சாகத்தை பெருக்கெடுக்கக்கூடிய நாளா இந்த நாள் உங்களுக்கு அமையுது. குறிப்பா வாழ்க்கை துணைக்கிட்ட குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். கணவன் மற்றும் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகுது. அதே போல நீங்க வந்து பயணங்கள் மேற்கொள்றீங்க, அது வந்து பிற்பகலுக்கு மேல மேற்கொள்வதை தவிர்த்துக்கணும். எங்கேயாச்சும் வெளியே போகணுமா, காலங்காத்தால கிளம்பி போங்க. ஏர்லி மார்னிங்கா போறது சிறப்பு. இல்ல வந்து சீக்கிரமா நேரமா போயிட்டு நேரமா வந்துடலாம் அப்படின்ற மாதிரி, இல்ல அப்புறம் போலாம் இப்புறம் போலான்ட்டு மதியத்துக்கு மேல போய்க்கலாம் அப்படின்ற பேச்சுக்கு இடம் வேணாம். அது உங்களுக்கு செட் ஆகாது. அதே போல உத்தியோக பணிகள் இருக்கீங்க, தனியார் துறையா அரசாங்கத்துறையா, ஆண்களா இருங்க பெண்களா இருங்க, அலுவலகத்துல பணிச்சுமை காரணமா கொஞ்சம் உடல் அசதி இருக்கும், மன சோர்வு ஏற்படும். ஆனா நீங்க அலுவலகத்துல செய்யக்கூடிய வேலைகள் உங்களுக்கு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கும், பாராட்டுகளை பெற்றுக் கொடுக்கும். அதே போல வியாபாரம், வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோங்க, நீங்க வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட கூடுதலா லாபத்தை பெற முடியும். இதோட இந்த நாள்ல நீங்க திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். ஆன்மீக பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பெற்றோருடைய ஆதரவு பெருகும். உங்களால வளர்ச்சி அடைந்த சில பேரை இன்னைக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு அவங்க வந்து பத்துனாக்க நீங்க செஞ்ச உதவியால நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஒரு சிலர் வந்து பத்துனாக்க இதோ அவங்களால தான் நீங்க வாழ்ற மாதிரி நடந்துட்டு போவாங்க. அது நீங்க என்னைக்குமே பெருசா நினைச்சது இல்ல. அப்படிப்பட்ட உங்களால வளர்ந்தவங்க ஒரு சிலரை நீங்க பார்ப்பீங்க. அதே போல வியாபாரத்திலுமே வாடிக்கையாளருடைய ரசனைக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு வியாபார நுணுக்கங்களை செயல்படுத்துவீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் தேடி வரும். நினைச்சது எல்லாமே நீ நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நாள்னு சொல்லலாம். உங்களுடைய நிர்வாக திறமையுமே இன்னைக்கு பளிச்சிடும். பொருளாதாரத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகளுமே விலக போகுது. சேமிப்பு உயர போகுது. அந்நிய தேசத்துல இருந்து அனுகூலமான செய்திகள் உங்களை வந்து சேரும். கல்யாண முயற்சிகள் கைகூடும். நீண்ட காலமாக நீங்க காத்திருந்த சுப நிகழ்ச்சிகளை இன்னைக்கு வந்து வீட்டுல நடத்த போறீங்க. கர்ப்பிணி பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. இல்லைனாக்கா தேவையற்ற மனக்கவலைகள் வந்து போகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா படிப்பீங்க. படிப்பு விஷயத்துல எப்பவுமே நீங்க வந்து கோட்டை விடக்கூடாதுன்னு நினைச்சா ஆசிரியர் சொல்றதை என்னைக்கும் கடைபிடிக்கணும். கூட பிறந்தவங்க அன்பா நடந்துப்பாங்க. இதோட இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு ஒரு விஷயத்த வந்து எதிர்பார்த்து செய்வீங்க. ஆனா நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். ஓகேங்களா? ஆனா நீங்க நினைச்சதை விட சிறப்பான பலன்கள் தான் கிடைக்கும். விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய நாள். அதிகார தோரணை உள்ள பதவிகளை இன்னைக்கு பெற போறீங்க. மதிப்பு மரியாதை கூடும். எந்த விஷயத்திலுமே துணிச்சலாக செயல்பட போறீங்க. ஏமாற்றங்களை வந்து தூர தள்ள போறீங்க. அதே போல கோர்ட்டு கேஸ், வழக்கு, வம்பு வழக்கு ஏதாவது இருக்குனாக்கா அதுல உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். குடும்பத்துடைய ஆசைகளை இன்னைக்கு வந்து நிறைவேற்றி வைப்பீங்க. உங்களுடைய உண்மையான உழைப்புக்கு உயர்வு ஏற்படும். நண்பர்கள் கிட்ட பார்த்து பக்குவம் பழகுங்க. உங்களுடைய தனிப்பட்ட ரகசியங்களை ரகசியங்களா வச்சுக்கோங்க. ஃப்ரெண்டு தானே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிடாதீங்க. அது வந்து உண்மை கிடையாது. தனவரவு எல்லா விதங்களுமே இன்னைக்கு தாராளமா கிடைக்கும். எல்லா நன்மைகளுமே உண்டாகுது. இனிய பயணங்களால இன்பம் கூட உண்டாகும். சொந்த வீடு கனவு நனவாகும். பேரு புகழ் எல்லாமே இன்னைக்கு கிடைக்க போகுது. தொழிலும் சரி வியாபாரத்திலும் சரி அபிவிருத்தி பார்க்க போறீங்க. உங்களுடைய சாதுரியமான பேச்சால எல்லாருமே வந்து கவர்ந்து இழுக்க போறீங்க. செல்வ நிலையில சீராக உயர்வை பார்க்க போறீங்க. அரசாங்கத்தால அரசாங்க அதிகாரிகளால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அதாவது இன்னைக்கு சுகம் சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். தனவரவு கூடும். நோய் நீங்கி ஆரோக்கியம் பெருகும். வியாபாரம் தொழில விருத்தி ஏற்படுவதனால பணம் அப்படின்றது பல வழிகள்ல வந்து சேரும். உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு இன்னைக்கு குறைவில்லாத நாளாகவும் இருக்க போகுது. பெண்களை பொறுத்தவரைக்கும் விரும்பிய பொருட்கள் இன்னைக்கு வீடு வந்து சேரும். நீங்க கட்டளையிடக்கூடிய, அதாவது ஆணையிடும் அதிகார பதவிகள்லாம் கிடைக்கும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரத்தால கொஞ்சம் செலவு அதிகமா பண்ணுவீங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி எல்லா விதங்களுமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகம் தான். இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்க, குடும்பத்துல நீண்ட நாட்களாக உங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்திருந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கட்ட போறீங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட அன்பும் ஆதரவும் பெருக போகுது. உங்களுடைய பிள்ளைகளால, உங்களுடைய பிள்ளைகளுடைய செயல்பாடுகளால உங்களுக்கு பெருமை சேரும். கணவர் வகையில இன்னைக்கு உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாள். இதோட சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்கன்னாக்கா தொழில நல்லா வளர்ச்சி இருக்குங்க. அதாவது பண வரவு குறைவில்லாத நல்ல வளர்ச்சியை பார்க்கக்கூடிய தொழிலா இன்னைக்கு இருக்க போகுது. இது உத்தியோக பணிகள் இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல கூலி வேலை செய்தாலும் சரி, பணியிட சூழல் உங்களுக்கு ஒரு மனசுக்கு நிறைவை கொடுக்கும். செய்யக்கூடிய வேலைக்கான உரிமை கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வுக்கும் சம்பள உயர்வுக்கான முயற்சிகள் எனக்கு கைக்கூடி வரும். கூட வேலை பார்க்குறவங்க கிட்டயும் மேல் அதிகாரிங்க கிட்ட மட்டும் எப்பவுமே உஷாரா இருங்க. ஏன்னா சிம்ம ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடியவங்க. மத்தவங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சிருவாங்க, ஆனா அந்த பழியை தூக்கி இவங்க மேல போட்டுடுவாங்க. அதனால எப்பவும் உஷாரா இருக்கணும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்க பேசிட்டாலே போதும், அது உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். அது வாக்கு வன்மையால வளம் காணக்கூடிய நாள். அடுத்த விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சிறப்பா நடக்கும். நீங்க விளைவித்த பொருட்களுக்குமே, அதாவது விவசாய பொருட்களுக்கு நீங்க எதிர்பார்த்தபடியே விலை கிடைக்கும். இதோட நீண்ட நாட்களாக நீங்க நினைச்ச பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்ச நபர்களை சந்திப்பீங்க. உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. பயணங்களால நீங்க நினைச்சது நிறைவேறும். வியாபாரத்துல லாபம் உண்டாகுது. சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். உத்தியோகத்துல சாதகமான சூழ்நிலை அமையும். மனசளவுல உற்சாகமும் புத்துணர்ச்சியும் பிறக்க போகுது. சோதனைகள் எல்லாமே இன்னைக்கு சாதனைகளாக மாறக்கூடிய நாள். ஓகேங்களா? இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் நான்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பிரவுன் நிறம். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம், இந்த மூன்று நட்சத்திரம் பொதுவாக நம்ம சிம்மராசின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த வகையில முதல்ல இருக்கக்கூடிய மகன் நட்சத்திரம் உங்களுடைய ஆரோக்கியம் இன்னைக்கு மேம்படக்கூடிய நாளா இருக்கு. இதோட லாபகரமான நாள். பொருளாதார நெருக்கடிகள் விலகக்கூடிய நாள். வராம இருந்த பணம் கைக்கு வரக்கூடிய நாள். அலுவலகத்துல ஏற்படுத்த பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டக்கூடிய நாள். வாழ்க்கை துணையாலுமே மகிழ்ச்சி உண்டு. அடுத்து பூரம் நட்சத்திரம். உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. உடைய முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். வருமானத்துக்காக திட்டம் போட்டீங்க அப்படின்னாக்கா அது எல்லாமே நிறைவேறும். பிரபலங்களுடைய சந்திப்பு கிடைக்கும். செல்வாக்குல உயர்வை பார்க்க போறீங்க. ஒரு வார்த்தையில சொன்னாக்கா லாபகரமான நாள். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். புத்துணர்ச்சி பெறக்கூடிய நாள். மனசுல தெளிவு பெறக்கூடிய நாள். இழுபறியாக இருந்த வேலையை இன்னைக்கு நிறைவேற்றி முடிச்சுப்பீங்க. வருமானம் அதிகரிக்கும். மனசுல நிம்மதி உண்டாகுது. அதே போல அதிகாரிகளால அனுகூலம் உண்டாகுது. சரி, அப்படி பார்த்தாலும் இன்னைக்கு வந்து பாதிப்பு இல்லாத நாள் தாங்க. நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் சாதகம் தான். மீதி இருக்கக்கூடிய அந்த பத்து சதவீதத்தையுமே அழகா திட்டமிடுதல். நம்ம என்ன பண்றோம், ஏது பண்றோம், அதாவது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, இந்த தெளிவு இருந்துட்டா போதும். இந்த நாள் உங்களுக்கு சாதகமே. இதோட நாள் முழுக்க ஓம் சரவண பவ இல்ல ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி, அதே போல ஓம் நமோ நாராயண இந்த மந்திர சொல்ல உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. நாளும் பொழுதும் நல்லதாகவே இருக்கும், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிக்கிறக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய ராசி, நட்சத்திரம், பெயர், ஊர் மற்றும் உங்களுடைய குலதெய்வம், இதோட உங்களுடைய வேண்டுதல் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்காக இங்க வேண்டுதல் நடக்கும். வாழ்க வளமுடன்.